இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்து. நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். முதல் பகுதி சொல்கிறது, நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். ஆகவே உங்களுடைய கூடாரத்தில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கும். ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். உங்களுடைய குடும்பத்துல இது வரைக்கும் ரட்சிக்கப்படாதவங்களை ரட்சித்து அதன் மூலமாய் அவங்களுக்குள்ளாக ஒரு ஒரு சந்தோஷத்தை கொண்டு வர விரும்புகிறார். கம்பீர சத்தம் என்பது ஆனந்த சத்தம். கம்பீர சத்தம் என்பது மகிழ்ச்சி நிமித்தம் வருகிற சத்தம். கம்பீர சத்தம் என்பது துதியின் நிமித்தம் வருகிற சத்தம். இதை கர்த்தர் உங்க வீட்டுக்குள் கொண்டு வருவார், உங்க குடும்ப வாழ்க்கையில் கொண்டு வருவார். ஒரு சந்தோஷமான நாட்களை கர்த்தர் கொண்டு வருவார். எப்படி கொண்டு வருவார்? அவருடைய ரட்சிப்பின் மூலமாக கொண்டு வருவார். அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் கரம் இதை செய்யும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, யார் யார் வீட்டுல எல்லாம் யார் குடும்பத்துல எல்லாம் சந்தோஷம் இல்லையோ சந்தோஷத்தை கொண்டு வாங்க. யாருடைய குடும்பத்துல எல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க இருக்காங்களோ அவங்களை கர்த்தர் நீர் ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் பலன் அவங்களுக்கு உண்டாயிருப்பதாக. கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழிநடத்தும், உற்சாகப்படுத்தும். கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.